அண்ணன் சீமான் அவர்கள் அண்மையில ஈவேரா அவர்களை கடுமையாக எதிர்க்க தொடங்கியிருக்கிறார். அவரோட பிம்பத்தை அடிச்சு நொறுக்கிட்டாருன்னு சொல்லணும். இந்த மாதிரி நொறுக்க ஆரம்பிச்ச பிறகு சங்கிகள் தரப்புல இருந்து சில ஆதரவுகள் வந்திருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா Annamalai, குருமூர்த்தி, தமிழிசை சவுந்தரராஜன், எச் ராஜா போன்றவர்கள் ஆதரிச்சிருக்கிறாங்க. இந்த ஆதரவு தமிழ் தேசியத்துக்கு நல்லதா? அவங்க ஈவேராவை எதிர்க்கிறதும் அண்ணன் சீமான் அவர்கள் ஈவேராவை எதிர்க்கிறதும் ஒன்றா? இந்த காலகட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் ஈவேராவை எதிர்க்கிறது அந்த சங்கிகளுக்கு, சங்கி கூடாரத்துக்கு பயன்படுமா? இதை பத்திலாம் நிறைய கருத்துக்கள் இங்க சுத்தி வருது. அந்த கருத்துக்கள் என்ன, உண்மை என்ன, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். போன வாரம் அண்ணன் சீமான் அவர்கள் புதுச்சேரியில ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாரு. அங்க ஐயா ஈவேரா அவர்கள் பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாரு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எதிர்ப்புங்கிறது அப்பப்ப அண்ணன் சீமான் சில கருத்துக்களுக்கு ஐயா பெரியார் ஈவேராக்கு எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்கிறார். ஆனாலும் அந்த செய்தியாளர் சந்திப்புல அந்த பிம்பத்தையே மொத்தமா போட்டு உடைச்சாருன்னு தான் சொல்லணும். உடைச்ச உடனேவே அன்றைக்கே சில கருத்துக்கள் சங்கிகள் தரப்புல இருந்து வர தொடங்குச்சு. குறிப்பிட்டு சொல்லணும்னா Annamalai அவர்கள் சீமான் பேசியதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொன்னார். அது என்ன பின்புலன்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமான் செய்தியாளர் சந்திப்பு முடிச்ச உடனே திராவிட தரப்புல இருந்து சிலர் வந்து இதுக்கு சான்று இருக்கா, சான்று காமிங்க, இல்லைன்னா உங்க வீட்டை முற்றுகையிட போறோம்லாம் பேசின பிறகு வழக்குகள்லாம் தொடுக்க போறோம்னு பேச தொடங்கி அப்பவே கொடுக்க தொடங்கிட்டாங்க. அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்ச பிறகு Annamalai அவர்கள் உள்ள வந்து நான் என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நான் ஆதாரத்தை தரேன் அப்படின்னு சொல்லி அவர் முதல்ல ஒரு கருத்தை முன் வச்சார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா அவர்கள் வந்து சீமானோட எனக்கு நிறைய வேறுபாடுகள் இருக்கலாம், தமிழ் தேசியத்தை நான் ஏற்கலை, ஆனாலும் ஈவேரா பற்றிய இந்த கருத்துக்கு நான் ஆதரவாக நிற்கிறேன், அவருக்கு என்ன உதவி வேணாலும் செய்வேன், நீதிமன்றத்தில் ஆதாரத்தை கொடுக்கறதுக்கெல்லாம் நான் உதவுவேன் அப்படின்னு ஹெச் ராஜா பேசியிருந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்ககிட்டயும் இதை பற்றி கேள்வி கேட்கும்போது நீண்ட காலமாக எங்களோட கருத்து இதுதான், எங்களோட கருத்தை சீமான் இப்போ பேசியிருக்கிறார் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே அப்போ அவரை வந்து உங்களோட பி டீம் சொல்றாங்களேன்னு சொன்னதுக்கு இதே தான் இந்த திராவிட கூடாரம் திமுகவுக்கு வேலை, அவங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்கள பாஜகவோட பி டீம்னு சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் இல்லை, அது பி டீம் எல்லாம் இல்லை, வேணா தீம், ஒரே தீம், ஒரே மாதிரி, அதாவது ஈவேரா எதிர்ப்பு அப்படிங்கிறத பத்தி பேசுறதுனால தீம் பார்ட்னர்னு வேணா சொல்லலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது அவங்க முன்னாடியே பார்த்துருப்போம். அவங்க வந்து பாஜக தமிழ்நாட்டு தலைவராக இருக்கும்போது கூட இந்த எதுகை மோனையெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் பேசி ஒரு கிச்சு கிச்சு மூட்டுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து டீம்னு சொன்னதுக்கு டீம் இல்லை தீம்னு சொல்லிட்டு ஏதோ பேசிட்டு போனாங்க. இதெல்லாம் நடக்கும்போது நேற்று குருமூர்த்தி அவர்கள் துக்ளக் ஐம்பத்தைந்தாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியில பேசும்போது சீமானோட பல கருத்துக்களோட நான் முரண்படுறேன், ஆனா ஈவேரா எதிர்ப்பை மிக தீவிரமா இந்த முறை செஞ்சிருக்கிறாரு, அதை நம்ம ஆதரிக்கிறோம் அப்படின்னு பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நீண்ட காலமா ஈவேரா எதிர்ப்பை தொடர்ச்சியா செய்தவர் சோ, அது குறிப்பிட்ட எப்படி சொல்றாருன்னா பத்திரிகை துறையில நீண்ட காலமா செய்தவர் சோ, இப்போதுதான் இது வரைக்கும் அரசியல் துறையில செய்யறதுக்கு யாருக்கும் முதுகெலும்பு இல்லை, முதல் முறையா சீமான் அவர்கள் அரசியல் துறையில பெரியார் ஈவேரா அவர்களை கடுமையா எதிர்க்கிறார் அப்படின்னு சொல்லி குருமூர்த்தி பேசியிருந்தார். அவ்வளவுதான். இதுக்கு காத்துக்கிட்டு இருந்த இந்த திராவிட கூடாரம் பாத்தீங்களா, இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், பாஜக அணியில் சேரப்போகிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜகவின் தமிழ்நாடு முதல்வர் வேட்பாளர் சீமான், அப்புறம் பாஜகவோட பி டீம்னு நாங்கள் நீண்ட காலமாக சொன்னோம், இப்போ நிறுவிட்டாங்க. பாஜக அணியில் சேருவதற்கான முத்தாய்ப்பாக இந்த பேச்சை பேசுகிறார். அவருடைய எஜமானர்கள் சொல்லும் அந்த கருத்துக்கள், அந்த செய்திகளை வந்து இங்க பேசிட்டு இருக்கிறார். பாஜகக்கான வழியை, பாதையை சமைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னலாம் அண்ணன் சீமான் மேல இது வரைக்கும் ஈவேரா அவர்களை எதிர்க்காத போது என்ன சொன்னாங்களோ அதே தான் மீண்டும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களை எதிர்க்கிறாங்கன்றதை தவிர இவங்களுக்கு மற்ற காரணங்கள்லாம் சின்னதுதான். அது ஈவேராவா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அவங்களை எதிர்க்கிறாங்கன்றதெல்லாம் சின்னதுதான். இன்றைக்கு திமுகவை எதிர்க்கிறாங்களா, அவங்களை ஏதாவது சொல்லி பாஜக பி டீம்னு சொல்லணும், அதை தான் செய்யறாங்க நேரடியாகவே. இது நான் சொல்றது என்னன்னா, இவ்வளவு நாள் அண்ணன் சீமான் ஈவேராவை எதிர்க்கல, அப்பவும் பாஜக பி டீம் தான் சொன்னாங்க, அப்பவும் பாஜக உள்ள வர்றதுக்கான வேலையை செய்யறாருன்னு தான் சொன்னாங்க. இப்ப மட்டும் புதுசா என்ன சொல்லிட்டாங்க, அதே தானே சொல்றாங்க. அப்ப இந்த வாதமே மொத்தமா அடிபட்டு போகுது. அது மட்டும் இல்லாம உண்மையிலேயே கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தா தெரியும், இதுல அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் ஈவேராவை எதிர்க்கிறதும் சங்கிகள் தரப்பு ஈவேராவை எதிர்க்கிறதும் ஒன்னா அப்படிங்கிறத கூர்ந்து கவனிச்சாலே தெரியும். இவங்களுக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சே இந்த அரசியலை செய்யறாங்க. ஏன் இன்னைக்கு ஈவேராங்கிற ஒரு பிம்பத்தை வச்சுதான் இவங்க ஒரு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிம்பத்தை அண்ணன் சீமான் உடைக்கிறார். உடைக்கும் போது இவங்களோட அரசியலோட அந்த அடித்தளமே ஆட்டங்கானுது. அதுக்காக எல்லாத்தையும் கொண்டு இவரை எதிர்க்க வேண்டும் அப்படின்ற நிலையில தான் இப்ப இந்த பாஜக பி டீம், பாஜக சங்கிகளோட உறவுல இருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு வாதத்தையும் மீண்டும் அதிகமா சத்தமா பேச தொடங்கியிருக்கு இந்த திராவிட கூடாரம். இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஈவேராவை எதிர்க்கிறதும் இந்த சங்கிகள் தரப்பு ஈவேராவை எதிர்க்கிறதையும் பத்தி கொஞ்சம் ஒப்பிட்டு பார்த்துருவோமே. ஈவேரா அப்படின்னா பெரியார் அப்படின்னா அவருக்கு சொல்லப்படுற முதன்மை செய்திகள் என்ன? ஆரிய எதிர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதான் ஆரிய எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, இந்த அதை எப்படி வேணா நம்ம சொல்லிக்கலாம். ஆரிய எதிர்ப்பு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா தமிழர்களுக்கு ஈவேரா வந்து தான் ஆரிய எதிர்ப்பை சொல்லி கொடுத்தாரா? உண்மை நிலை என்ன? என்றைக்கோ, இப்போ இல்லை, பன்னெடுங்காலமா ஆரியத்தை எதிர்த்து வந்தது தமிழ் தான். அதை எதிர்த்ததுனால்தான் இந்த மண்ணில் தமிழுங்கிறது தான் தனித்துவம் பெற்று இருக்கு. மொழி அளவில் பார்த்தா கூட ஆரியத்தை அதிகமாக ஏற்றுக்கிட்டு தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு மொழி திரிந்து போச்சு. இன்னும் தென் திராவிடம், வட திராவிடம் நீங்க சொல்ற அந்த திராவிடம்ங்கிற சொல்ல மொழியியல் ஆய்வாளர்கள் பயன்படுத்தினது கூட மொழி திரிபுல திரிபுக்காக தான். அந்த எந்த திரிபு? ஆரியத்தை ஏற்றுக்கொண்ட திரிபுக்காக தான் பயன்படுத்துறாங்க. சரி, இதை எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு ஈவேரா அவர்கள் பேசிய அந்த அரசியல், ஆரிய அரசியல் எதிர்ப்பு இருக்குல்ல, அதை பத்தி பார்த்தா கூட இவர் தான் முதல் செஞ்சாரான்னா நம்ம மன்னர்கள் காலத்திலிருந்து இருந்திருக்கு. அதனால தான் ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன்னு சொல்றோம். ஏன்பா அந்த காலத்துக்கெல்லாம் போறீங்க? அவர் வாழ்ந்த காலத்திலேயும் அதுக்கு முன்னாடியே யாராவது பேசியிருக்காங்கன்னா ஏகப்பட்ட பேர் பேசியிருக்கிறாங்க. நிறைய சான்றுகள் இருக்கு, வழி நெடுகளையும் ஏகப்பட்ட சான்று இருக்கு. அவரோட சமகாலத்தவர் சான்றுகள் கூட இருக்கு. அவருக்கு முன்னோடிகளா இருந்த அயோத்திதாசர் இருந்திருக்கிறாரு, அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர் இருந்திருக்கிறாரு. ஏன் அவர் பெரியாரே யார்கிட்ட இருந்து இந்த மாதிரி கருத்துக்களை எடுத்துக்கிட்டேன்னு பேசியிருக்கிறாரு. அது பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா மறைமலை அடிகள் இவர் அரசியலுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே ஆரிய எதிர்ப்பை பத்தி நூல்கள்லாம் எழுதியிருக்கிறார் மறைமலை அடிகள். அவர் எழுதின கருத்துக்கள்ல இருந்தா இவர் எடுத்து நிறைய பயன்படுத்தியும் இருக்கிறார். ஆரிய எதிர்ப்பு, இப்ப ராமாயணத்தை எதிர்க்கணும் அப்படின்னா அவர் எங்க அவரே ஆய்வு செஞ்சு படிச்சுதான் ஈவேரா அவர்கள் எதிர்த்தாரா அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அவரே அவர் பேச்சுக்கள்ல சொல்லியிருக்கிறார் யார்கிட்ட இருந்து கருத்துக்களை வாங்கி எடுத்து ஏம்னார்னு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இரண்டு பேர் அவர் ஆரிய எதிர்ப்புக்கு அவருக்கு பயன்பட்ட அல்லது இவர்களுடைய கருத்துக்களை நான் பயன்படுத்தி கொண்டேன்னு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறது இரண்டு பேர். ஒன்று மறைமலை அடிகள், தமிழ் கடல்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க, தனித்தமிழ் இயக்கத்தின் தோற்றுவர் ஐயா மறைமலை அடிகள் ஒன்று. இரண்டாவது காசு பிள்ளை, அன்னைக்கு இருந்த தமிழ் சைவ பெரியார் அவரு. இவங்க ரெண்டு பேரோட கருத்துக்களை தான் ஆரிய எதிர்ப்புக்கு நான் எடுத்துக்கிட்டேன்னு ஈவேராவே பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுவும் எங்க பதிவு செஞ்சிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, முதல் காசு பிள்ளை இறந்துடுறாரு, அதுக்கு பிறகு மறைமலை அடிகளும் இறந்துடுறாரு. ரெண்டு பேரும் இறக்கும் போது அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு முறை பேசும்போது சொல்றாரு, ரெண்டு பேரும் எனக்கு ஆரிய எதிர்ப்புக்கு ரெண்டு கை போல இருந்தாங்க, ரெண்டு கை இழந்தவன் போல நான் உணர்றேன்னு இவரே அந்த காலத்துல பேசியும் இருக்கிறார். அதனால ஆரிய எதிர்ப்பு இவர் ஒன்றும் தொடங்கினது ஏன், இவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவர் பிறந்த அதே ஆண்டு பிறந்த சோமசுந்தர பாரதியார் இருக்கார்ல, அவர் ஆரிய எதிர்ப்பை தீவிரமா செயல்பாட்டிலேயே கொண்டவர், அவர் கடுமையா எதிர்த்திருக்கிறாரு. அதனால ஈவேரா வந்து தான் இங்க வந்து தமிழர்களுக்கு ஆரிய எதிர்ப்பை சொல்லி கொடுத்தாருங்கிறது சுத்த பித்தலாட்ட கருங்காலித்தனம். அதனால இந்த பித்தலாட்ட கருங்காலித்தனத்தை இதோடவாவது நிறுத்திக்கணும். அதனால இதை எதுக்கு சொல்றோம், ஆரிய எதிர்ப்பு இவர் செஞ்சாரு அப்படின்னு சொல்றோம். சொல்லும் போது அதை சரியா செஞ்சிருக்கிறாரா ஆரிய எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தா பல இடங்கள்ல இவருக்கு சறுக்கல்கள் இருந்திருக்கு, காரணங்களுக்காக செஞ்சிருக்கிறாரு. நம்ம இந்த ஆரிய எதிர்ப்பை இவர் சரியா செய்யல அப்படிங்கிறத காரணம் காட்டி தான் நாம் தமிழர் கட்சியோ இல்லை அண்ணன் சீமானோ ஈவேரா எதிர்ப்பை கடுமையாக்குறாங்க. இவர் வந்து பேசியிருக்கிறாரே தவிர செயல்பாட்டு அளவுல இல்லை. காரணத்தோட சொல்லணும்னா கோயில் நுழைவு செய்தாங்க, கோயில் நுழைவு செய்தாங்கன்னு பொத்தம் பொதுவாக சொல்லுவாங்க. எத்தனை வாட்டி அவங்க கிட்ட கேட்டாலும் வைக்கத்தை தவிர வேற எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நம்மளும் மீண்டும் மீண்டும் பதிவு செய்யறோம், வைக்கம்ன்றது கோயில் நுழைவு இல்லை, அந்த கோயில் இருக்கிற சாலைக்குள்ளேயே நுழைய முடியாது, அதுல நுழையறதுக்கான போராட்டம். அந்த போராட்டத்தை தொடங்கினதும் ஈவேரா கிடையாது, அங்க இருந்தவர்கள் தான். அவங்க தொடங்கி நடத்தும் போது அதுல போய் கலந்துகிட்டாரு, அதுவும் கட்டாயப்படுத்தப்பட்ட பிறகு. ஆனா அவரோட பங்களிப்பு இருக்கு, அதை நம்மளும் மறுக்கல, பங்களிச்சிருக்கிறார். அதுக்கான அங்கீகாரத்தை அவருக்கு நீங்க கொடுக்கறதுல நமக்கு எந்த சிக்கலும் கிடையாது, கொடுங்க, நம்மளும் கூட கொடுப்போம். ஆனா நம்ம கேள்வி என்னன்னா, வைக்கத்துல செஞ்சாருன்னு சொல்றீங்க, தமிழ்நாட்டுல எந்த இடத்துல செஞ்சார் சொல்லுங்க, ஒரு சான்று. ஏன் வைக்கத்துல செஞ்சதை இவ்வளவு பெருசா நூறு ஆண்டுகளுக்கு பேசியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுல அவர் ஒன்னே ஒண்ணு பேசியிருந்தாருன்னா, செஞ்சிருந்தாருன்னா இந்த ஊர்ல இந்த கோயில்ல செஞ்சாருன்னு எவ்வளவு பேசியிருப்பாங்க, எவ்வளவு கொண்டாட்டங்களை என்ன அவர் செஞ்ச ஐம்பது ஆண்டு எழுபத்தைந்து ஆண்டுன்னு கொண்டாடி இருப்பாங்க. ஏன் செய்யல? ஏன்னா அவர் கோயில் நுழைவு போராட்டங்களை செய்யல, அதுதான் உண்மை. அதனாலதான் சொல்றோம், ஆரிய எதிர்ப்புங்கிறது பேச்சளவுல இருந்துச்சே தவிர செயல்பாட்டு அளவுல அவர் எதுவுமே செய்யல. அதனாலதான் அவருடைய ஆரிய எதிர்ப்பு சரியில்லைங்கிற நிலையில இருந்தா முதல் கருத்து, முதல் எதிர்ப்பு அவர் மேல நமக்கு இருக்கிறது, இந்த மொத்த திராவிட தத்துவத்து மேல நமக்கு இருக்கிறதும் கூட தமிழர்களுடைய ஆரிய எதிர்ப்பு இருக்குல்ல, அதை மட்டுப்படுத்தினாங்க, வெறும் பேச்சளவுல அதை கொண்டு வந்து நிறுத்தினாங்க, செயல்பாட்டுக்குள்ள குறைவாதான் இருந்துச்சு, சரியா செய்யல அப்படிங்கிறது தான் முதல் எதிர்நிலை.
அப்ப இந்த ஆரிய எதிர்ப்புன்றதுக்கு வந்து பாஜக தரப்போ சங்கிகளோ வந்து ஆதரவா நிக்க போறதில்லை. ஏன்னா அவர்கள் தான் ஆரிய தரப்பே, ஆரிய தரப்போ இல்ல ஆரிய தரப்புக்கு கூட நிக்கிறவங்களோ. அதனால இது அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி வைக்கிற எதிர்நிலை கருத்தா இருக்கும் போது இதுக்கு அவங்க எப்படியும் ஒத்து போக போறதில்லை. அதனால இந்த இடத்துலயே முதல்ல இந்த பாஜகவோட பி டீம் சங்கிகளுக்காக தான் இந்த வேலை திட்டம் செய்யப்படுது அப்படின்னு சொல்றதே முத பிழையானது, தவறானது, மீண்டும் மீண்டும் ஒரு அயோக்கியத்தனமான ஒரு கருத்தாக்கத்துக்கானது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சாதிய பேதம், அந்த சாதிய வேற்றுமை, இதெல்லாம். இப்போ சாதி ஒழிப்பு தாங்க முதல் கருத்து ஐயா ஈவேரா அவர்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சாதிய ஒழிப்பு தான் அவரோட முதல் கருத்து அப்படின்னா அந்த கருத்துல எந்த அளவுக்கு நேர்மையா இருந்திருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிற சான்றுகள் சொல்றது வேற மாதிரி. குறிப்பிட்டே சொல்லணும்னா அண்மையில கிடைத்த அந்த ஒரு சான்று போதும். நமக்கு நான்கு எதிரிகள். எப்போ எண்பத்தஞ்சு வயசு அவருக்கு, எண்பத்தஞ்சு வயசுல ஒரு மனிதன் பண்பட்டு ஒரு முழு வாழ்வை அடைஞ்சு முடிஞ்ச காலகட்டம். அப்ப நல்லா பண்பட்டு ஓரளவுக்கு நல்ல நிலைக்கு வந்திருக்கணும், தன்மையான நிலைக்கு வந்திருக்கணும். ஆனா அந்த நிலையில அரசியல்ல முழுமையா ஈடுபட்டிருந்த ஈவேரா என்ன சொல்றாரு, நமக்கு நான்கு எதிரிகள் சொல்லிட்டு முதல்ல பார்ப்பனர்னு சொல்றது சரி, அவரோட அரசியல் பின்புலமே அதுதான், அதனால அதை சொல்றதுல நமக்கு பிழையோ எதிர்கருத்தோ கூட இல்லைன்னு வச்சுக்கோ. ரெண்டாவது என்ன சொல்றாரு, நம்மில் கீழ்த்தர மக்கள் அப்படின்னு சொல்றாரு. அது யார் நம்மில் கீழ்த்தர மக்கள் யார் அப்படின்னு தரத்துல எப்படி நம்மளை விட கீழானவங்கன்னு மக்களை சொல்ல முடியும்? அதுக்கு உடனே அவர் இவங்களை சொன்னார் அவங்கள சொன்னார், தெளிவா எழுதியிருக்கிறார். அவர் யாரை சொல்றாருன்றதை தெளிவா அவரு அவங்களுக்கு இடஒதுக்கீடுலாம் கொடுத்தாச்சு, அவங்களும் நிறைய இடத்துல வந்துட்டாங்க, நமக்கு தான் பிரதிநிதித்துவம் கிடைக்கலங்கிறாரு. அப்ப நமக்கு யாரு? நம்மில் கீழ்த்தர மக்கள்னு சொல்றாரு, பார்ப்பனர்கள் சொல்றாரு, மூன்றாவதா இஸ்லாமியர்களை சொல்றாரு, நான்காவதா கிறிஸ்தவர்களை சொல்றாரு. அப்ப இவங்களெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா அந்த நம்மில்ங்கிறது யாரு? இடைசாதி இந்துக்கள் அப்படி எடுத்துக்கலாமா? அல்லது வேற எப்படி எடுத்துக்கணும்? வேற ஏதாவது இனம் இல்லை வேற ஏதாவது சொல்ல வராரா? எப்படி பார்த்தாலுமே இது பிழையான கருத்து தானே. அப்போ இப்படி ஒரு கருத்தை சொன்னவர் உண்மையிலேயே சாதி ஒழிப்புக்கு போராடினாருன்னு எப்படி எடுக்க முடியும்? அதனால இந்த இடத்துல சாதி ஒழிப்பும் ஒரு சரியா செய்யலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சுதான் நம்ம அவரை எதிர்க்கிறோம். அப்படி எதிர்க்கும் போது சாதி ஒழிப்பை கொள்கையா கொண்டவர்களா சங்கிகள்? அவங்க இந்த கருத்தை ஏத்துக்குவாங்களா? சாதி ஒழிப்புன்ற கருத்தை ஏத்துக்குவாங்களா அவங்க? இல்ல அவர் எதிரிகளாக காமிச்சதுல முதல் பார்ப்பனர்னு காட்டுறாரு, அதை காட்டியிருக்க கூடாது, அது பிழை, அந்த மாதிரி செஞ்சது தவறுன்னு நாம் தமிழர் கட்சி எங்கேயாவது சொல்லிச்சா? அது அவருடைய கருத்தை அதை கூட ஏற்கிறோங்கிறோம். இந்த கருத்துக்கு தான் ஆரிய தரப்புல இருந்து சங்கிகள் தரப்புல இருந்து எதிர்ப்பு வரும், முதல்ல பார்ப்பனர்கள்னு போட்டதுக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி பார்க்குற பார்வையோ அண்ணன் சீமான் முன்வைக்கிற அந்த எதிர்நிலையோ, ரெண்டாவது சொல்றாருல இந்த நம்மில் கீழ்த்தர மக்கள்னு, அது ஒண்ணு. இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க, இந்த மண்ணை சேர்ந்தவங்க, அவங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்க இல்லை நம்ம எதிரிகள்னு சொல்றதை எப்படி ஏற்க முடியும்? அப்ப அந்த இடத்துல இந்த சாதி ஒழிப்பும் அடி வாங்கிருது. மத நல்லிணக்கம், சமத்துவம்னு பேசுவாங்கல்ல, சமத்துவம் தான் வந்து பெரியாரோட கொள்கைன்னு. அந்த சமத்துவம் இந்த இடத்துல இஸ்லாமியர், கிறிஸ்தவர், நம்மில் கீழ்த்தர மக்கள்னு கொண்டு வரும்போது அந்த சமத்துவம் அடிவாங்குது. சாதி படிநிலைகளை அவரே பார்த்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த கருத்து நிறுவுது. அப்போ இந்த இடத்துலையும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் வைக்கிற ஈவேரா எதிர்ப்பும் ஆரிய தரப்புல சங்கிகள் தரப்புல வைக்கிற ஈவேரா எதிர்ப்பும் வெவ்வேறு அப்படிங்கிறது மீண்டும் நிறுவப்படுது. தமிழ் தேசியம் பேசுறவங்க இல்லை நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான்லாம் என்ன சொல்றாங்க, தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழ் தேசியங்கிற இந்த கொள்கைக்காக பாடுபடுறவங்க. இப்ப இந்த தரப்புல இருந்து பார்க்கும்போது தமிழர்கள் ஒற்றுமைக்காக ஈவேரா செயல்பட்டாரானா இல்ல, தமிழ் தமிழர்னு சொல்றவங்கலாம் பித்தலாட்ட கருங்காலிகள்னு தலையங்கமே எழுதியிருக்கிறார். அப்போ அது தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்கு முற்றிலும் எதிரான கருத்து. இந்த கருத்து நிலைக்கு நம்ம அவரை எதிர்க்கிறோம். இது தமிழ் தேசியத்தோட எதிர்ப்பு. ஆரியம் பாருங்க, அவங்க தமிழ் தமிழர்லாம் முதன்மைப்படுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு இந்தியா, இந்தியர் அதுதான் அவங்க முதன்மைப்படுத்துவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த தரப்புல தமிழ் தமிழர்னு சொல்லும்போது நம்ம தமிழர் ஒற்றுமைக்காக பாடுபடுவோம். தமிழர் ஒற்றுமைனா எதெல்லாம் வரும், சாதி மத பேதம் கிடையாதும்போம். அப்ப தமிழர்னு அந்த இன ஓர்மை வேணும்போம். இப்ப சாதி மத பேதம் கூடாதுன்னா என்ன, அதுல இருக்கிற எல்லா தரப்பு மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இடைநிலை சாதிகள், இவங்க எல்லாரும் ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிறது தான். பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லாருமே ஒன்னா இருக்கணும். அதே மாதிரி மதம்ன்ற அந்த அடையாளத்தை கடந்து இனமா ஒன்றிணையணும் அப்படிங்கிறது தான். அப்போ இஸ்லாமியர் கிறிஸ்தவரும் கூட தமிழர்களை தான் தமிழர்ன்ற அந்த இன ஒற்றுமையோட அவங்க செயல்படணும் அப்படிங்கிறது தான் தமிழ் தரப்புல தமிழர் ஒற்றுமைக்காக முன்வைக்கப்படுற கருத்து. இவங்க ஏத்துப்பாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு இந்தியா இந்தியருங்கிறது தான் முதன்மை அடையாளம். அப்படி இருக்கும்போது இவர் தமிழர்னு பேசுறவங்களாம் பித்தலாட்ட கருங்காலிகள்னு பேசுறது. அதே மாதிரி கிறிஸ்தவர் இஸ்லாமியர்லாம் வெளிநாட்டவர், இந்த நாட்டுக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு என்ன சம்பந்தம்னு கேட்கும்போது இது நேரடியாக தமிழர் ஒற்றுமைக்கு எதிரானது மட்டும் இல்லாம ஆரியர்கள் பேசுற கருத்து இருக்குல்ல, அதுக்கு துணை போற மாதிரி தான் இருக்கு. அவனும் என்ன சொல்றான், சுப்பிரமணிய சாமி பத்தாண்டுகளுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, இஸ்லாமியர்கள் எல்லாரும் தங்களோட முன்னோர் இந்துக்கள்னு ஏத்துக்கணும், அப்படி இல்லைன்னா கிளம்பி பாகிஸ்தானுக்கு போகணும் சொன்னாரா இல்லையா? அப்போ அந்த தரப்போட கருத்து மாதிரி தானே ஈவேராவோட கருத்து இருக்கு. அந்த இடத்துல தமிழர் ஒற்றுமையை கெடுக்கிற அளவுல நடக்கிற ஈவேராவின் செயல்பாட்டை எதிர்க்கிறது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும். ஆனா முற்றிலும் ஆரிய தரப்பு என்ன பேசுமோ அதே கருத்தை பேசுகிறார் ஐயா ஈவேரா அவர்கள். இந்த இடத்துலையும் அவருடைய கருத்தை நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் எதிர்க்கும் நிலையும் ஆரியர்கள் எதிர்க்கிற நிலையும் வெவ்வேறா இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு கேள்வி முன்வைக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கருத்தை பேசுறாருன்னா அவர் அவர் கருத்தை தான் எப்பவுமே பேசியிருக்கிறார். அது எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தினாலும் இது என் கருத்து அப்படின்னு அதுல உறுதியா நிற்பார் பேசிட்டு. அப்படிதான் பேசியிருக்காரு. இது வரைக்கும் ஏதாவது ஒரு கருத்துக்கு இவன் வந்து ஆதரவு தெரிவிப்பான், அவன் வந்து ஆதரவு தெரிவிப்பான், அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாருன்னு சொல்லுங்க. அது அவர் கருத்து. அது எப்படிப்பட்ட எதிர்நிலைகளை ஏற்படுத்தினாலும் அதை எதிர்கொள்ள அணியமாக தான் அவரும் இருக்கிறார், நாம் தமிழர் கட்சியும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கருத்துக்கு இப்ப ஈவேரா அவர்களை எதிர்க்கிறார் அப்படின்னா குருமூர்த்தி வந்து ஆதரிப்பார், எச் ராஜா ஆதரிப்பார், Annamalai ஆதரிப்பார், தமிழிசை ஆதரிப்பார்னு நினைச்ச அண்ணன் சீமான் அவர்கள் இந்த எதிர்நிலையை எடுத்து வைக்கிறாங்க. இருக்கு, இருக்கிறத உணர்றோம், உணரும் போது அதை எடுத்து வைக்கிறோம், அவ்வளவுதானே. புதிய சில சான்றுகள் கிடைக்குது, கிடைக்கிற சான்றுகளை பார்க்குறோம். பார்க்கும்போது ஒரு உண்மையிலே ஒரு கொதிநிலையை ஏற்படுத்துது நம்ம எண்ணத்துல. அந்த எண்ணத்தை வெளிப்படுத்துறோம். அப்படி வெளிப்படுத்தும் போது இவங்க ஆதரவு கொடுப்பாங்க, அவங்க ஆதரவு கொடுப்பாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் வச்சுக்கிட்டலாம், அல்லது அந்த மாதிரி எதுவும் பேசி வச்சுக்கலாம் இங்கே எந்த செயல்பாடுமே செய்யறது இல்லையே. அப்ப இதை முன்வைக்கிறதும் கூட இந்த திராவிட சூழ்ச்சின்னு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு கூடுதல் செய்தியாக தான் நம்ம பார்க்குறோம். அதனால இதுல முற்றிலும் உண்மை இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொன்று இதை தாண்டி ஒன்று கேட்குறோம். இது வரைக்கும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் இல்லை நாம் தமிழர் கட்சி இந்த ஆரிய தரப்போட ஏதாவது ஒரு அளவுல கூட்டணி வைக்கணும்னோ அமைக்கணும்னோ முயற்சி செஞ்சாங்க, அப்படி இல்லை செய்ய போறாங்க, இல்லை செய்தாங்க அப்படின்னு ஏதாவது செய்தி வெளிவந்து நீங்க பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா திராவிட தரப்புக்கு அப்படி இல்லை. அதாவது இந்த ஆரிய எதிர்ப்பு, இந்த பாஜக எதிர்ப்புன்றது உச்ச நிலையில இருக்கு. எப்ப? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில். அந்த காலகட்டத்தில் பாஜக எதிர்ப்புங்கிறத ஒரு அரசியலா மாத்தி தான் திமுக இங்க வலுப்பெற்றுக்கிட்டு இருந்து, இன்னும் அதிகமா கூட்டணிகள்லாம் சேர்த்துக்கிட்டு. அப்ப ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி கலைஞ்சு வந்து அவங்கெல்லாம் இவங்களோட சேர்ற காலகட்டத்தில் இவங்க என்ன வேலை செஞ்சிருக்காங்க பாருங்க. பாஜக கூட்டணியை திமுக விரும்பி இருக்கு, பாஜக வேணான்னு சொல்லியிருக்கு. இதை நம்ம சொல்லலை, இவங்க இன்னைக்கு எடுத்துட்டு வராங்களா குருமூர்த்தி இப்படி பேசியிருக்கிறாருன்னு. அந்த குருமூர்த்தி சொன்னார். குருமூர்த்தி இப்படி சொல்லி எத்தனை ஆண்டுகள் ஆகுது? இது வரைக்கும் திமுக தரப்புல இருந்து ஒருத்தர் கூட அவர் சொன்னது பொய், அவர் சொன்னது உண்மைக்கு மாறான செய்தி, அப்படி நடக்கவே இல்லைன்னு ஒருத்தர் கூட சொல்லலையே. திமுகவின் செய்தி தொடர்பாளர்களுக்கெல்லாம் இதை பத்தி வாயை திறக்கிறதுக்கு முடியல என்ன? அப்ப இந்த அயோக்கியத்தனத்துக்கு தான் திராவிடத்தை அழிக்கணும் ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஆரியம்ன்றதுக்கு நமக்கு எதிர் எதிர் நிலையில நின்று சண்டை போடுறான். ஆனா திராவிடம் நம்ம கூடவே வரா மாதிரி தானும் தமிழும் தான், நாங்களும் தமிழ் தான் பேசுறோம், எங்களுதும் தமிழ் தான் அடையாளம் அப்படின்னு பேசிக்கிட்டே வருவான். சட்டுன்னு ஆரியம் கூட சேர்ந்து நம்மளை கடிச்சிருவான். அதுக்கு இதுவும் ஒரு சான்று. முயற்சி பண்ணி கடைசியில் அந்த கரடியே காரி துப்புனது போல பாஜக காரன் சேர்த்துக்கலன்னு சொன்னதுனால தான் விசிகாவோடும் கம்யூனிஸ்டுகளோடும் மதிமுகவோடும் கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக மூன்று தேர்தல்களில் நல்ல வெற்றியை அடைஞ்சிருக்கு இந்த திமுக தரப்பு. எல்லாத்தையும் அடைஞ்சிட்டு பாஜகவோட பி டீம்னு மற்ற எல்லாரையும், அதாவது இவங்களை எதிர்க்கிற எல்லாரையும் சொல்றது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இன்னும் அந்த Congress கட்சியும் அதே கூட்டணியில உட்காந்துக்கிட்டு இருக்கு. கேவலம். அதனால நம்ம சொன்னது போல யாரோ ஒருவர் ஆதரிப்பாங்கன்றதுக்காக இந்த கருத்து முன்வைக்கப்படலை. சங்கிகள் தரப்புல இருந்து ஆதரவு வந்தாலும் அவர்கள் இதை ஆதரிக்கிறதுக்கு சில நோக்கங்கள் இருக்கலாம். அவங்களோட கருத்து இதுவா இருந்தது, அதை வந்து அண்ணன் சீமான் பேசுறாருங்கிறதுனால அவங்க ஆதரிச்சிருக்கலாமே தவிர அவங்க வைக்கிற எதிர்ப்பும் அண்ணன் சீமான் அவர்கள் வைக்கிற ஈவேரா எதிர்ப்பும் முற்றிலும் வேறுபட்டது. அவங்க எதிர்க்கிற ஈவேராவை எதிர்க்கிற நோக்கமும் அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி அல்லது தமிழ் தேசியர்கள் ஈவேராவை எதிர்க்கிற நோக்கமும் முற்றிலும் வேறுபட்டதுங்கிறது உறுதியா தெரியுது. இருந்தாலும் இதை மீண்டும் மீண்டும் பேசு பொருளாக்கி ஒரு அரசியல் செய்து அதுல இருந்து ஆதாயம் அடையணும்னு பார்க்கறது தான் திராவிட சூழ்ச்சி. கட்டாயம் அதை முறியடிப்போம்.